அனைவருக்கும் வணக்கம். 09-03-2019க்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் மாசி மாதம் 25ஆம் தேதி, மார்ச் மாதம் சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 8:30, மாலை 4:30 5:30, ராகுகாலம் 9 10:30, குளிகை 6 7:30, யமகண்டம் 1:30 3, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். திதி இன்று அதிகாலை 1:09 வரை துவிதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று முழுவதும் ரேவதி. யோகம் மரண சித்த யோகம். சந்திராஷ்டமம் உத்திரம் மற்றும் அஸ்தம். mesham ராசி நேயர்கள் இன்று தொழில் வளர்ச்சி மேலோங்கும் நாளாகவே இருக்குங்க. சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவிற்கு வரும். மதிப்பும் மரியாதையும் உயருங்க. முக்கிய புள்ளிகள் உங்கள் முன்னேற்றத்திற்கு இன்று வழிவகுத்து கொடுப்பார்கள். வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்களை இன்று சந்திக்க நேரலாம். எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் இன்னைக்கு சமாளித்து விடும் திறமை இருக்குங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்து அவர்களது நன்மதிப்பை இன்று பெறுவீர்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி இன்று திறமைகள் வெளிப்படும் நாளாக இருக்கும். பரணி இன்று எதிர்பாராத திருப்பங்களை சந்திப்பீர்கள். கிருத்திகை இன்று பிரச்சனைகளை தீர்க்கும் வாய்ப்பு கிடைக்குங்க. rishabam ராசி நேயர்கள் இன்று மனதில் குழப்பமான சிந்தனைகள் உருவாகும். முக்கியமான பணியை தனி கவனத்துடன் நிறைவேற்றுவது நல்லதுங்க. தொழில் வியாபார நடைமுறை சீராக இருக்குங்க. பண பரிவர்த்தனையில் பாதுகாப்பு அவசியம். இன்று நித்திரை தாமதமாகும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கங்கள் அதிகரிக்குங்க. பிள்ளைகளின் செயல்பாடுகள் இன்று திருப்திகரமாகவே இருக்கும். பெண்களுக்கு இழுபறியாக இருந்த காரியம் இன்று சாதகமாக முடியும். இன்று உங்கள் செயல் திறமை அதிகரிக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை இன்று செயல் திறமை அதிகரிக்கும் நாளாக இருக்கும். ரோகிணி இன்று கணவன் மனைவி நெருக்கம் அதிகரிக்குங்க. மிருகசிரிஷம் இன்று மனதில் குழப்பமான சிந்தனை உருவாகுங்க. midhunam ராசி நேயர்கள் இன்று எதிரியால் உருவான தொல்லை விலகிச் செல்லும். செயல்களை ஆர்வமுடன் நிறைவேற்றுவீர்கள். தொழில் வியாபார வளர்ச்சியில் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. தாராள அளவில் பணவரவு கிடைக்கும். இன்று பெண்கள் புத்தாடை நகை வாங்குவீர்கள். புதிய பதவிகளும் கிடைக்குங்க. அதே போல இன்னைக்கு எதிலும் கவனமாக இருப்பது நல்லது. காரிய தடை தாமதம் நீங்கி செல்லும். குடும்பத்தில் இருக்கும் குழப்பங்கள் நீங்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காணப்படும். விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற இன்று வாய்ப்பும் கிடைக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம் இன்று ஓரளவு தனவரவு கிடைக்கும் நாளாக இருக்கும். திருவாதிரை இன்று செலவுகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். புனர்பூசம் இன்று குழப்பங்கள் நீங்கி புத்துணர்ச்சி அடைவீர்கள். கடகம். கடகம் ராசி நேயர்கள் இன்று குடும்ப பொறுப்பை உணர்ந்து செயல்படுத்துவது அவசியம். தொழில் வியாபாரத்தில் திட்டமிட்ட இலக்கு படிப்படியாக நிறைவேறுங்க. அத்தியாவசிய செலவுக்கு பணம் கிடைக்கும். அதேபோல் இன்று அதிகம் விலை உள்ள பொருட்களை கவனமுடன் கையாளுங்கள். பயணங்கள் மகிழ்ச்சியை கொடுக்குங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியும் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையில் இருந்த பிரச்சனைகள் தீருங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 3. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் இன்று உற்சாகம் ஏற்படும் நாளாக இருக்கும். பூசம் இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்குங்க. ஆயில்யம் இன்று பணவரவு கிடைக்கும் நாளாகவே இருக்கும். simmam. simmam ராசி நேயர்கள் இன்று பிறரை வசீகரிக்கின்ற அளவில் உங்கள் செயல்திறன் வளரும். தொழில் வியாபார நடைமுறை திருப்திகரமாக இருக்குங்க. உற்பத்தி விற்பனை செழித்து வளரும். பணவரவில் லாப விகிதம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு பதவி கிடைக்க நல்ல யோகம் உண்டுங்க. வியாபாரத்திற்கு மாறாக காரியங்கள் நடக்கலாம். இன்று உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தெளிவாக சிந்தித்து எதனையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். மன குழப்பங்கள் ஏற்படுங்க. இன்று பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. அடுத்தவருடன் சில்லறை சண்டைகள் ஏற்படலாம். ஆகையால் கொஞ்சம் கவனமுடன் செயல்படுங்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3 மற்றும் 4. அதிர்ஷ்ட நிறம் காவி மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் இன்று சூழ்நிலைகளை சமாளிக்கும் திறமை ஏற்படும் நாளாக இருக்கும். பூரம் இன்று கவனத்துடன் செயல்படுங்கள். உத்திரம் இன்று முகத்தில் புது பொலிவு ஏற்படுங்க. kanni. kanni ராசி நேயர்கள் இன்று அத்தியாவசிய பணி ஒன்றை மறந்து விடுவீர்கள். இதனால் ஓரளவு பிரச்சனை ஏற்படும். தொழில் வியாபாரம் சுமூகமாகவே இருக்கும். இன்று அளவான மூலதனமே கிடைக்குங்க. அதே போல அளவான பணவரவும் கிடைக்கும். புதிய இனங்களில் செலவுகள் ஏற்படலாம். வாகனத்தில் மட்டும் மித வேகத்தை பயன்படுத்துவது நல்லது. பயணங்கள் செல்ல நேரிடுங்க.
எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கும் திறமையும் இன்று கிடைக்கும். அடுத்தவர்கள் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே கொஞ்சம் நெருக்கம் இருக்குங்க. வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். மனதிற்கு ஓரளவு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் அடர் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் இன்று வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக இருக்கும். அஸ்தம் இன்று சந்திராஷ்டம் தினம் என்பதால் கொஞ்சம் கவனமாக இருங்கள். சித்திரை இன்று அளவான பணவரவு கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. துலாம் ராசி நேயர்கள் இன்று இஷ்ட தெய்வ அருளினால் புதிய முயற்சி அனைத்தும் வெற்றியை கொடுக்குங்க. தொழில் வியாபாரம் செழித்து சமூகத்தில் அந்தஸ்து கூடும். பண பரிவர்த்தனை திருப்திகரமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களின் அன்பு பாசத்தில் மகிழ்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற வாய்ப்புகள் வந்து சேருங்க. வாழ்க்கை துணையின் ஆதரவுடன் எதிலும் ஈடுபட்டு வெற்றி பெறுவீர்கள். நிலுவையில் இருந்த பணம் கைக்கு கிடைக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3 மற்றும் 4. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை இன்று பணவரவு கிடைக்கும் நாளாக இருக்கும். சுவாதி இன்று துணிவுடன் செயல்படுவீர்கள். விசாகம் இன்று பிரச்சனைகள் நீங்கும் நாளாகவே இருக்குங்க. viruchigam ராசி நேயர்கள் பிறருக்கு உதவுவதில் ஆதாயம் கருதாமல் செயல்படுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி பணி சிறப்பாக நிறைவேறும். பண வரவும் நன்மையை கொடுக்குங்க. வெகுநாள் எதிர்பார்த்த சுப செய்தி வந்து சேரும். விருந்து விழாவில் கலந்து கொள்வீர்கள். தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் செல்லுங்க. அரசு தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். இன்று அலுவலகத்தில் பணம் கொடுக்கல் வாங்கலில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்கள். கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் இன்று அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். அனுஷம் இன்று கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை பலப்படும். கேட்டை இன்று பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகவே இருக்கும். thanushu ராசி நேயர்கள் இன்று மனதில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்குங்க. சுற்றத்தாருடன் கூடுதல் அன்பு வளரும். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி இலக்கு பூர்த்தியாகும். உபரி வருமானம் கிடைக்குங்க. குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படும். புதிய வேலைக்கு முயற்சி செய்கிறவர்களுக்கு வேலைகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை காணப்படும். மாணவர்களுக்கு கல்வியில் நினைத்ததை விட கூடுதல் பாடங்களை படிக்க வேண்டி இருக்குங்க. மனம் தளராது செயல்பட்டால் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் பச்சை மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் இன்று பாடங்களை கவனமாக படிப்பது வெற்றிக்கு உதவும்.
பூராடம், இன்று மனக்கசப்புகள் நீங்கும் நாளாக இருக்கும். உத்திராடம், இன்று சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். magaram ராசி நேயர்கள் இன்று புதிய பாதை புலப்படும் நாளாக இருக்குங்க. சந்தித்தவர்களால் சந்தோஷம் கிடைக்கும். தொழில் தொடங்க எடுத்த முயற்சி வெற்றியை கொடுக்கும். மனை கட்டி குடியேறும் வாய்ப்பு கிட்டும். பிள்ளைகளால் வருமானம் வந்து சேருங்க. செயலையும் தைரியமாக செய்து முடிப்பீர்கள். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதம் ஆகுங்க. எதிர்பாராத திடீர் செலவுகள் மற்றும் வீண் அலைச்சல்கள் ஏற்படக்கூடும். மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் கஷ்டமான பாடங்களையும் மனம் துவளாமல் படிப்பீர்கள். அதனால் வெற்றியும் பெறுவீர்கள். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு இன்று வெற்றி பெறும் நாளே இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம், இன்று எண்ணங்கள் ஈடேறும் நாளாக இருக்கும். திருவோணம், இன்று எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்படும். அவிட்டம், இன்று வீண் அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாக இருக்குங்க. kumbam ராசி நேயர்கள் இன்று சொந்த பிரச்சனையை பிறரிடம் பேச வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் நிலுவை பணி அறிந்து நிறைவேற்றுவது நல்லதுங்க. எதிர்பார்த்த அளவில் பணவரவு இருக்கும். காலமுறை உணவு பழக்கம் உடல் நலத்தை பாதுகாக்க உதவும். தொழில் வியாபாரத்தில் வீண் அலைச்சலும் பண விரயமும் இருக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரிவு நீங்கி ஒன்று சேருவார்கள். பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றிய எண்ணங்கள் மேலோங்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் பச்சை மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம், இன்று நிதானத்தை பின்பற்றுவது நன்மையை கொடுக்கும். சதயம், இன்று ஒற்றுமை புலப்படும் நாளாக இருக்கும். பூரட்டாதி, இன்று பிள்ளைகளின் முன்னேற்றம் சிறப்பாகவே இருக்குங்க. மீனம் ராசி நேயர்கள் இன்று மனதில் விரக்தி எண்ணம் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் கூடுதல் பணி சுமை உருவாகும். இன்று பண வரவை விட செலவுகள் அதிகரிக்குங்க. அதேபோல் பாதுகாப்பு குறைவான இடங்களில் செல்ல வேண்டாங்க. குடும்ப உறுப்பினர்கள் பாசத்துடன் நடந்து கொள்வார்கள். குடும்ப பிரச்சனைகள் இன்று தீருங்க. காரியத்தில் தடைகள் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர்கள். மனதில் வியாபாரம் பற்றிய கவலைகள் ஏற்படும். சோர்வில்லாமல் எப்பொழுதும் உற்சாகமாகவே இன்று காணப்படுவீர்கள். உல்லாச பயணங்கள் செல்ல நேரலாம். நற்பெயரும் புகழும் இன்று ஏற்படுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி, இன்று உற்சாகமான நாளாக இருக்கும். உத்திரட்டாத்தி, இன்று மனதில் ஏதேனும் குழப்பம் இருக்கும் நாளாக இருக்கும். ரேவதி, இன்று விரக்தி எண்ணம் ஏற்படும் நாளாகவே இருக்குங்க. நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you for வாட்சிங்.